அனைவருக்கும் மதிய வணக்கம். ஸோ ரோபோக்கு ஷூட் இருந்ததுனால கள்ளக்குறிச்சியில், ஸோ நீ போய் thanks சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தார். ஸோ இந்த வெற்றி மேடையில் நிற்கும்பொழுது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரோபோவோட ஃபோட்டோ சக்ஸஸ் மீட்டோட போஸ்டரில் பார்த்துறது. ஸோ முதல் thanks வந்து gokul அண்ணாக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷமாக சங்கரோட உடல்நிலை அப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் நடுவில் அவர் மேலே நம்பிக்கை வச்சு ரோபோ நீ தான் இந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்டோரி சொல்லி கூப்பிட்டு அண்ணன் வந்து நம்பிக்கையோட வாய்ப்பு கொடுத்தாரு. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை சங்கர் காப்பாற்றிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். Thank you Gokul அண்ணா. எவ்வளோ thanks சொன்னாலும் அதுக்கு இணையே இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர் கணேஷ் சாருக்கு சொல்லணும். ஏன்னா ஒரு இயக்குனராக சங்கர் மேலே இருக்கிற அன்புனால gokul அண்ணா வந்து அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. ஆனால் சார் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை, ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டு வேண்டாம், வேற ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த வெற்றி மேடையில் ரோபோவை பற்றி பேசுகிறதுக்கோ இல்லை நான் இந்த இடத்துல நின்று thanks சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. ஸோ தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் சாருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி கூட நடித்த balaji சார், அப்புறம் அகல்யா, அப்புறம் இன்னும் நிறைய இணை நடிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்பெஷல் thanks வந்து sathyaraj சார். ஏன்னா அவர் லெஜெண்டரி ஆக்டர். அவர் அழகான ஒரு ஸ்பேஸ் கொடுத்ததுனால தான் ரோபோ வந்து பயங்கரமாக கலாய்ச்சி ஃபஸ்ட் ஹாப்பில் எல்லாரும் அதான் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட் ஹாப்பில் sathyaraj சாரும் ரோபோவும் தான் நிறைய ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னு. ஸோ அந்த அழகான ஸ்பேஸை வந்து sathyaraj சார் கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு ரோபோவோட அந்த கேரக்டர் பேசப்படுது. ஸோ அவருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி நிறைய நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த நிகழ்வை அவ்வளோ அழகாக நேர்த்தியாக நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க. ஸோ அதற்காக எவ்வளோ பேர் எவ்வளோ நேரம் எங்களுக்காக கொடுத்து இருந்திருக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த படம் இந்த சக்ஸஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ ரோபோ சார்பாகவும் எங்கள் ஃபேமிலி சார்பாகவும் திரும்பவும் நன்றி சொல்லி.